வாசியோக ஜோதிட அரசு பொன்னையா சுவாமிகள் அவர்கள் எப்போதும் காலச்சக்கரத்திற்கு மிக அற்புதமான நூல் எழுதி பல ஜோதிடர்கள் பயன்பெறும் விதத்தில் பல வகுப்புகளையும் எடுத்து ஜோதிடத்துறைக்கு மிக பெரும் பங்களிக்கும் பொன்னையா சுவாமிகள் ஐயா அவர்களை உரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
எல்லாம் வல்ல இறைவனின் பேரருளால் வல்லான் வகுத்த வழிக்கொப்ப குபேர கலச அறக்கட்டளையின் இருபத்தைந்தாவது கருத்தரங்க குடும்ப விழா. இந்த விழாவிலே இந்த மகாசபையில் வீற்றிருக்கக்கூடிய என் அருமை சகோதர சகோதரிகளே, மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய என் அன்பு சகோதரர்களே, இந்த விழாவை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய குபேர கலச அறக்கட்டளை நிர்வாக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் நான் வணங்கும் வல்லநாட்டு சித்தர் சாது சிதம்பர சுவாமிகளுடைய திருவடிகளை வணங்கி என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது ஒரு விழா நடத்துறது அவ்வளவு ஈஸியான காரியமெல்லாம் இல்லை. அவங்க வெள்ளி விழா அப்படின்னு சொல்லி ஒரு இருபத்தைந்தாவது கருத்தரங்கத்தை எல்லாத்தையும் கூப்பிட்டு சிறப்பு செய்து நடத்தணும்னு ஒரு சிறப்பாக பெருமையாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால இவங்க எல்லாத்தையுமே நான் வாழ்த்தி தான் ஆகணும். இப்போ திருப்பூரில் நிறைய பேர், திருப்பூரை சுற்றி பார்த்தா கிட்டத்தட்ட இங்கே வாழ்கிற மக்களுக்கு இணையாக ஜோசியரும் இருக்காங்க அப்படின்றதுதான் உண்மை. ஆமாம், நீங்கள் திரு திருப்பூரை எடுத்துக்கிட்டா மக்களுக்கு இணையா. ஆமாம், நான் ஒரு காலகட்டத்தில் ஈரோட்டுக்கு போகும்போது, அப்போ ரெண்டாயிரத்தில் ஈரோட்டுக்கெல்லாம் போகும்போது ஒரு தெருவுக்குள்ளே போனீங்கன்னா நூற்றம்பது ஜோசியர் இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு நம்மால் என்ன செஞ்சுட்டாங்க, வீட்டுக்கு ஒரு ஜோசியரை உருவாக்கணும் அப்படின்ற முடிவோட உலகத்தில் இருக்க அத்தனை பேர்த்துக்கும் ஜோசியத்தை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சில பேர் ஜாதகம் பலன் கேட்கும் போதே, சாமி சனியும் குருவும் பரிவர்த்தனையில் இருக்குல்ல அப்படிமா. பரிவர்த்தனைனா அவனுக்கு என்னன்னே தெரியாது, அவன் பரிவர்த்தனையை பத்தி கேட்பான் என்ன. ஆனா நம்மால என்ன செய்யறாங்க தெரியுமா, இப்ப நீங்க எல்லாருமே ஜோசியரா அப்படின்றதே எனக்கு தெரியாது. காலையிலிருந்து ஜோதிடத்துல சில கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப முகுந்தன் முரளி வந்தாரு, அவருடைய அவருடைய எம்எம் மெத்தட் அப்படின்னு ஒன்று வச்சிருக்கிறார். அதை அவர் கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறார். அவர் உங்களுக்கு அழகா எக்ஸ்பிளைன் பண்ணாரு. அடுத்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த பிருகுநந்தி நாடி, என்ன பிருகுநந்தி நாடி அப்படின்னு சொல்லி முக ஒரு பிரபல்யமா இப்ப எல்லாமே வந்து பிருகுநந்தி நாடிக்குள்ளதான் போய்கிட்டு இருக்கிறாங்க. பாலா சொன்னது மாதிரி, நம்ம பாலமுருகன் நட்சத்திர நாயன் பாலமுருகன் சொன்னது மாதிரி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிடணும். இந்த பிருகுநந்தி நாடியெல்லாம் தொண்ணூத்தி நாலுல ஈரோடு கள்ளுக்கடை மேட்டில் அகில இந்திய ஜோதிட மாநாடு நடக்கு. அதுக்கு கல்கத்தால இருந்து டேஜன் போஸ் அப்படின்ற மிகப்பெரிய ஒரு அறிஞர் அங்க வந்தார். அவரை கணி அவரை கவனிச்சுக்கக்கூடிய பொறுப்பு எனக்கு கொடுத்தாங்க அப்ப தொண்ணூத்தி நாலுல. அதுல அவரை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவர் நாடி சூத்திரத்தில் நிறைய சொன்னாரு. ஆனா எனக்கு அதெல்லாம் புலப்படலை. ஆனா அவர் என்கிட்ட ஒரு புத்தகம் கொடுத்து கொடுத்தாரு. இந்த பிருகுநந்தி நாடியினுடைய அவர் எழுதின நூல், டேஜன் போஸ் எழுதின நூல். அந்த நூலை நான் வச்சிருந்தப்ப நம்ம தாராபுரம் குருராம் சுப்பையாட்ட அதை கொடுத்தேன். அவர் தமிழாக்கம் பண்ணார். அவர் அந்த நாடி சூத்திரத்தை வச்சு அவர் தான் இங்க நீங்க எல்லாம் நாடி அப்படின்னு பேசுறதுக்கு மூல காரணம் குருராம் சுப்பையா தான். அதை என்கிட்ட கொடுத்த அந்த புத்தகம், டேஜன் போஸ் கொடுத்த புத்தகம் தான் உங்கள் கைக்கு வந்தது இன்னைக்கு. அதனால தப்பு இல்லை, நீங்க எல்லாத்தையும் தெரிஞ்சுக்குங்க. நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கிறது தவறே கிடையாது. ஆனா பாதை ஏதாவது ஒண்ணு எடுத்து பேசணும். நீங்க எங்க முட்டி மோதி வந்தாலும் நீங்க பராசரர் ஜோதிடத்துக்கு தான் வருவீங்க. நான் ஒரு சில நேரம் சுந்தரராஜன் பேசுறத ரொம்ப கேட்பேன். யாரு? கரூர் சுந்தரராஜன் பேசுறத. அவரு உண்மையிலே அவர் பாணியெல்லாம் நீங்க தான் கைக்கு பத்திக்கணும். ஏன்னா அவர் சொல்றத விளங்க கேளுங்க முத. இதுக்கு மூல காரணம் என்ன அப்படின்னா, நான் அதாவது பாரம்பரியம் அப்படின்னு நான் தொட்டதே வந்து எண்பத்தி நாலுல தான். அதாவது முத எண்பத்தி ரெண்டுல நான் இந்த ஜோதிடத்துறைக்கு வந்தா கூட எண்பத்தி நாலுல இருந்து எண்பத்தி ஏழு வரைக்கும் தான் பாரம்பரியத்தை நான் ஆய்வுக்கு மேற்கொண்டேன ஒழிய நான் அதை முழுசா எடுத்துக்கல. ஆனா பலன்கள் பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். அதாவது வியாபாரமா வந்து ஒரு ஜோதிடரா வந்து பேசிக்கல. ஆனா எண்பத்தி ஏழுல தான் நான் கேபியை தொட்டேன், கிருஷ்ணமூர்த்தி பத்ததியை.
அதாவது ஒவ்வொருத்தரும் அவர் கே எஸ் கிருஷ்ணமூர்த்தியினுடைய நூலை நீங்க படிக்கணும். அவர் ஒரு பதிமூணு ரூல்ஸ் தான் கையில் கொடுத்துருக்கிறார். பதிமூணு ரூல்ஸும் கோல்டன் ரூல்ஸ். அதுல ஒரு முதல் ரூல்ஸ் என்ன தெரியுமா? ஒரு கிரகம் தான் நின்ற நட்சத்திராதிபதியின் பலனை செய்யும். இதான் முதல் விதி. இந்த விதியை நீங்க இப்ப அவர் எதுல இருந்து எடுத்துட்டாரு அப்படிலாம் தெரியாது. அவர் சார ஜோதிடம் சொல்லி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு, அழகா உங்களுக்கு புரியும்படியா பேசிக்கிட்டு இருக்காரு. சுந்தரராஜனுக்கு என்னைய தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியாது என்ன. ஆனா இவர் எங்க பேசினாலும் சரி அதை எடுத்து நான் கேட்பேன். இந்த கிரக இணைவுகளை கொண்டு போயிட்டு குருட்டாம்போக்கில் பேசுறேன்லாம் பேசிக்கிற கூடாது. ஒரு கிரகத்தை எடுத்து அது என்ன சாரம் வாங்கியிருக்கு, எப்படி உட்கார்ந்துருக்கு அப்படின்றத முத பார்த்து அதுக்கு பலன் சொல்லி பழகுனீங்கனாலே நீங்க ஜெயிச்சிருவீங்க. இதுக்கு யார் கர்த்தா? பராசரர் தான் இல்லையா? இதுக்கு மேல என்ன செய்யணும் அப்படின்னா, இப்ப ரெண்டாயிரத்தி மூணுல நம்ம சங்ககிரியில சங்ககிரி சாணக்கியன் அவர் என்ன செஞ்சாரு, சாமி இந்த காலபுருஷ தத்துவம்ன்றது உங்களோட போயிடக்கூடாது, இதை நீங்க எப்படியாவது மக்களுக்கு நீங்க கொண்டு வந்து சேர்க்கணும்னு சொல்லி அவருடைய அதாவது சீரிய முயற்சியில தான் இந்த காலபுருஷ தத்துவம்ன்ற புத்தகம் உங்க அந்த ரெண்டு பாட்டும் உங்க கையில கிடைச்சது. இல்லைன்னா நான் ஒரு உலக சோம்பேறி, உண்மையிலே என்னை வந்து யாரும் யாரும் வந்து சொல்லவும் முடியாது, நான் கேட்கிற நிலையில் இல்லை. அப்ப உட்கார்ந்து அந்த ரெண்டு பாட்டையும் அழகாக எழுதி கையில கொடுத்தாச்சு. நீங்க சராசரியா வெறும் கட்டத்துக்கு முத பலன் சொல்லி பழகுனீங்கனாலே ஆட்டோமேட்டிக்கா கிரகத்தை தூக்கி பலன் சொல்லும் போது அழகா வந்துடும். அந்த காலகட்டத்தில் நீங்க எந்த ஜாதகத்தை தூக்குங்க, நம்ம வள்ளுவ பெருமக்கள் தான் அப்ப ஜாதகம்லாம் எழுதுனாங்க செஞ்சாங்க. அதுக்கு பேரு ஜாதக அலங்காரம். இப்ப ஜாதக அலங்காரம்னு நூல் இருக்கு, அதை எவன் தலைமாட்டில் வச்சு படுக்கிறானோ அவன் ஜோசியன். ஏன்னா நீங்க மற்ற நூல்களை படிக்கிறதுக்கு ஒரு பைபிள் மாதிரி ஜாதக அலங்காரத்தை கையில வச்சுக்கணும். ஒரு பாவத்தை ஆய்வு பண்ணும்போது திருப்பி பார்க்கணும், அதுல என்னென்ன மாதிரியெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, நம்ம என்னென்ன. நீங்க எப்பயும் பாருங்க, இந்த ஜாதக ஒரு ஜாதகம் வருது, இந்த ஜாதகத்தில் நீங்க கிரக நிலையில பார்த்துட்டு அதே மாதிரி ஜாதகம் உங்க வாழ்க்கையில திரும்ப வந்துருச்சுன்னு என்கிட்ட சொல்லுங்க பார்ப்போம். இதே அச்சு அசலாம் ஜாதகத்தை முந்தா நாள் பார்த்தேன், போன வருஷம் பார்த்தேன், வரவே வராது. புதுசு புதுசா ஆண்டவன் நமக்கு வந்து கண்ணில் காட்டிக்கிட்டே இருப்பான். ஏன்னா நம்ம தான் நம்ம அறிவை வளர்த்துக்கணும், அறிவை வளர்த்துக்கிட்டே போகணும், அனுபவத்தை வளர்க்கணும். அதுக்கு தான் அழகா சொன்னான் சுருதி யுக்தி அனுபவம். இந்த அனுபவம் இருந்தா தான் உங்களுக்கு சரியா வரும். அப்ப நம்ம என்ன செய்யணும், பராசருடைய பாவத்தை இணைத்து பலன் சொல்ல கத்துக்கிடணும் முத. அதை முத காலபுருஷ தத்துவத்துல வெறும் கட்டத்துக்கு அழகான பலன் சொல்லணும். இப்ப பன்னெண்டு எல்லாருமே இப்ப இத்தனை பேர் உட்கார்ந்துருக்கோம் ஜோசியர்லாம், பன்னெண்டு கட்டத்தை மீறி ஒரு கட்டம் நம்ம போட முடியுமா? இருபத்தேழு நட்சத்திரத்தை மீறி ஒரு நட்சத்திரத்தில் இணைக்க முடியுமா?
இல்ல ஒன்பது கிரகத்தை எதுவும் கண்டுபிடிச்சிருக்கீங்களா? இல்ல நீங்க பேசின பார்த்தோன்னு ஒரு கட்டம் சேர்த்திருக்க மாதிரி தேடி பார்த்தீங்களா? அதெல்லாம் நாங்க முடிச்சிட்டோம் அப்பயே, நாங்க பார்க்காததெல்லாம் இல்ல. பார்த்தது இல்ல வராது. அதாவது நம்ம யாருமே, நானும் கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு வருஷமா தான் இந்த ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு இருக்கேன். எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரே மாதிரி வந்துச்சா? இல்லை. ஆனா ஒவ்வொரு அந்த பனிரெண்டு கட்டம் முத ராசி மண்டலம் அப்படின்றத முத முழுசா நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ராசி மண்டலத்தை நீங்க உள்வாங்கிட்டீங்கன்னா பலன் சொல்லுவது எளிது. என்ன பலன் சொல்வது எளிது. அதுல பராசரருடைய முறையை நீங்க பின்பற்றினீங்கன்னா பலனை ஈஸியா சொல்லலாம். கிரகத்தினுடைய காரகத்துவத்தை எடுத்துக்கிட்டு பாவத்தோட இணைச்சிங்கன்னா அது பலன் கை மேல வந்துடும். என்ன இப்ப நீங்க வேற எதையாவது பேசிக்கிட்டு இருக்க அந்த காலகட்டத்தில் பெருசு பெரிய ஆளுகிட்ட போய் கெஞ்சி கெதிரி நின்னப்போ கூட எவனும் சொல்லி தர மாட்டேன்டான். யாரு? இன்னைக்கெல்லாம் ஈஸியா உங்களுக்கு கிடைக்குது. இன்னைக்கு யூடியூப்பை இந்த யூடியூப்பை பார்த்தே முக்காவாசி பேர் பாதி ஜோசியன் ஆயிட்டான். என்ன பாதி ஜோசியன் அவனே அவனுக்குள்ள ஒரு ரிப்போர்ட் கொடுத்துக்கிறான். அதை விட என்னன்னா அவன் அவன் ஜாதகமும் தப்பா இருக்கு, அவன் ஜாதகம் தப்பா இருக்கு. அந்த ஜாதகத்துக்கு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கொடுத்துக்கிட்டே வர்றான். அவனே எழுதுறான். ஏன்னா அவனா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கொடுத்துக்கிறான். இது இப்படி இருந்தா இது இப்படி இருக்குமோ. நம்ம அதே மாதிரி ஒரு ஜாதகத்தை வாங்கிட்டு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லாம் கொடுக்க கூடாது. நாலு கேள்வி நறுக்க கேட்டு பழகணும். அவன் சரினால தான் அந்த ஜாதகம் சரி பேசணும், இல்லாட்டி பேசக்கூடாது. இந்த மா இந்த மெத்தடை நீங்க வந்து கடைப்பிடிக்கணும். அதனால ஏன்னா சப்ஜெக்ட் ரீதியா போகணும்னா நேரம் ஆயிரும். சப்ஜெக்டை நம்ம போக வேண்டாம். இன்னும் ஒரு நாளைக்கு வந்து, ஏன்னா ஏற்கனவே நான் ஒரு இதுக்கு வந்தேன், போன இதில் கருத்தாரத்துக்கு வந்தேன். ஏன்னா அதனால உங்களுக்கெல்லாம் வந்து நிறைய சப்ஜெக்ட் கொடுக்கணும், அதுக்கு டைம் பத்தாது. இங்கே எல்லாரும் பேசணும், நம்ம மட்டும் பேசுறது இல்லை, எல்லாரும் பேசணும். ஏன்னா அவங்கெல்லாம் பேசுறதெல்லாம் கேட்கணும். நான் இன்னும் ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் போது உங்களுக்கு சப்ஜெக்டை நான் வந்து தெளிவாக காலபுருஷ தத்துவத்தை பற்றி தருகிறேன். இது நேரம் இல்லை, எல்லாருமே அதுக்கப்புறம் பசி வந்துடும். அந்த பாப்பா சொல்லிடுச்சு, நீ எவ்வளோ வேணாலும் பேசு, ஒரு மணிக்கு நாங்கள் சாப்பாட்டுக்கு போயிடுவோம்ட்டாங்க. அதனால நம்ம பேசி நம்ம பேசி ஏதாவது பண்ணக்கூடாது. அங்கேருந்து அதாவது ஒரு அன்பு கட்டளை தான். ஆனால் இது விழா நல்லா சிறப்பாக நடக்குது. இதை பார்க்கறதுக்கு ஒரு மகிழ்ச்சி எங்களுக்கு. சும்மாலாம் இல்லை. நான் வந்து எதுக்கு சொல்கிறேன், பிள்ளைய தான், நம்ம பிள்ளைய தான். அதுக்காக அதுக்கு என்ன செஞ்சாலும் நம்ம ஏற்றுக்கூடிய மனநிலையில தான் இருக்கணும். அதனால இந்த அற்புதமான விழாவை இந்த அரங்கத்தில் மிக அற்புதமாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி நீங்கள் மேலும் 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 மிக சிறப்பாக இந்த விழாவை கொண்டாடணும். அடுத்து வரக்கூடிய ஐந்தாம் ஐம்பதாவது கருத்தரங்கு விழாவிலையும் நான் கலந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா சின்ன விஷயத்தை கொடுக்கறது இல்லை, ஒரு விஷயத்தை கொடுத்தா ஒழுங்காக கொடுக்கணும், அரையும் குறையுமா கொடுக்கக்கூடாது. அதனால அடுத்த விழாவில் உங்களுக்கு காலபுருஷ தத்துவத்தை பற்றி மிக அழ எப்படின்னா இதில் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். நமக்கு பன்னெண்டு வீடு இருக்கு இல்லையா?
இந்த பன்னெண்டு வீடு ஒரு வீட்டுக்குள்ள இருக்கு. இதை நம்ம ஆளு என்ன செஞ்சிருக்கான்னா துவாதசாம்சமா பிரிச்சிருக்கான். இப்ப ஜோசியர்களுக்கு அருள் வேணும். அருள் இல்லைன்னா உங்களால எதுவுமே பேச முடியாது. நல்லா தெரிஞ்சுக்குங்க. நான் எதுக்கு சொல்றேன்னா சும்மாலாம் நம்ம வந்து பேசல. நீங்க நல்ல நிலையில இந்த பூஜை பண்ணி பாருங்களேன், உங்களுக்குள்ள ஒரு இன்ட்யூஷன் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கும். ஒரு விஷயத்தை எடுத்து கொடுத்துட்டு போகும். அது மாதிரி ஒரு விஷயத்த கிரகத்தினுடைய நிலையை பத்தி எனக்கு ஒரு விஷயம் கிடைச்சு. ஆனா அதை ஒன்னா கேஷுவலா உட்காந்து பேசிக்கிற போது பாலா பேசிக்கிட்டு இருக்கான். இது எங்க இருந்து எடுத்த அப்படின்னு கேட்டேன். இல்ல எனக்கு குமாரசாமியத்திலிருந்து எடுத்தேன் அப்படின்னாரு. நான் குமாரசாமியெல்லாம் படிக்கல. என்ன அப்ப இறையருள் இல்லாம நீங்க இதுக்குள்ள வந்து சாதிச்சிடலாம் அப்படி ஆராய்ச்சியாளரா வரலாம், நான் சொல்ல குறை சொல்லல, தி ரிசர்ச் ஓரியன்டல்ல வா. ஆனா அடுத்தவனுக்கு சொல்ல வரும்போது அந்த இறையருள். சுந்தரராஜன் ஒரு விஷயத்தை சொல்லுவார், சொன்னார், நான் கேட்டேன். என்ன தெரியுமா, நான் வந்து எங்க தாய் தகப்பனை காப்பாற்றணுன்றதுக்காக ஜோசியத்தை சொல்லி தொழிலா கொள்ளலாம் அப்படின்னு நினைச்சப்ப கருவூராரே எனக்கு வந்து உதவுனாரு அப்படின்னு அவர் சொன்னதை நான் கேட்டேன். அதான் உண்மையான விஷயம். இப்ப நான்லாம் எங்க குருநாதர் எண்பத்தி ரெண்டுல எனக்கு உபதேசம் கொடுத்தப்ப அம்மாவை பார்க்காம சாப்பிடக்கூடாதுன்ட்டார். யார? மீனாட்சியை. காலையில் எத்தனை மணிக்கு தெரியுமா வாசல்ல நிற்பேன்? மீனாட்சி உங்களை அஞ்சரை மணிக்கு இப்படி கேட்டில் நிற்போம். கதவை திறந்தாலும் முதலாக போகணும். எப்ப நித்தமும் அம்மாவை வணங்காம நான் சோத்துல கை வச்சதில்லை. இந்த அறிவு, சிந்தனை, எழுத்து, நினப்பு, ஆக்கம் எல்லாமே யாருக்கு சொந்தம்? அன்னை மீனாட்சி சொந்தம். நம்ம கையில ஒண்ணும் இல்லை சாமி. அதனால நீங்க என்ன செய்யுங்க, உங்களுக்கு சொல்லி கொடுத்த குருநாதரை நினைச்சுக்கோங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வமா ஒன்னை எடுத்து வச்சுக்கோங்க. அதை நீங்க வழிபட வழிபட இந்த ஜோதிடத்துக்குள்ள நல்ல பாதையை காட்டி உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். இந்த இடத்துல நான் அப்படின்ற ஒரு ம மமதை இந்த இடத்துல யாருக்கும் இருக்கக்கூடாது. என்ன, நான் நாற்பத்தஞ்சு வருஷம் இந்த ஃபீல்டில் இருக்கேன் அப்படி இருக்கா எனக்கு மமதை வந்துச்சுன்னு வைங்க, அவ்வளவுதான். இன்னும் எங்கேயாவது ஒரு விஷயம் கிடைக்காதான் நம்ம கையேந்தி நின்னோம்னா இறைவன் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான். சரியா நண்பர்களே? அடுத்த கருத்தரங்கத்துல உங்களை சந்திக்கும் வரை என நான் வணங்கும் வல்லநாடு சித்தர் சாது சோம்பர சுவாமிகள் உங்கள் இல்லமெல்லாம் வந்து நல்ல வளமும் நலமும் தந்தரல வேண்டுமாய் வேண்டிக் கொள்கின்றேன். நன்றி, நன்றி, ஆனந்தம்.
நன்றி ஐயா. பல கருத்துக்களை ஆளுமையோடும் தாய்மை உணர்வோடும் தவறளித்த பிள்ளையை தட்டி கொடுத்து கொண்டு செல்லும் தாய்மை உணர்வோடும் வழிநடத்தியமைக்கு நன்றி. ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. நமது குபேர கலச அறக்கட்டளையின் நிர்வாகிகள் ஐயா அவர்களுக்கு நினைவு பரிசு மற்றும் பொன்னாடியினை வழங்கி சிறப்பு செய்கிறார்கள். சிறப்பு செய்தோருக்கும் சிறப்பு பெற்றோருக்கும் நன்றி.